பேரறிவாளன் அவர்கள் பேரறிவாளன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு மகனை வெற்றி பெறச் செய்யுங்கள். கவுண்டம்பாளையத்திலே என் அன்பு தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் விவசாயி சின்னத்திலே வாக்கை செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். சிங்காநல்லூரிலே என் அன்பு தம்பி நேரு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். வால்பாறையிலே அன்பு தங்கை உமாதேவி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். மேட்டுப்பாளையத்திலே அன்பு தம்பி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். என் அருமை தம்பிக்கு விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். தொண்டாமுத்திரிலே ரஜபு நிஷா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நம் அன்பு பிள்ளைக்கு விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களின் வாக்கு என்பது எதிர்கால நம் பிள்ளைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒன்று என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நாம் தமிழரின் வெற்றி கட்சியின் வெற்றி அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் தமிழ் பேரினத்தின் வெற்றி என்பதை பெருமிதத்தோடு நினைவில் கொண்டு புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் நம் வெற்றி உலகத்தார்க்கு அதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam tamilar.